வைசல் ப்ராப்பர்ட்டி நேர்களுக்கு அன்பான வணக்கம் இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு லக்ஷரி ஹவுஸ் இந்த வீடு நாகர்கோவில் கோணமில் விற்பனைக்காக உள்ளது இந்த வீடு மொத்தம் நாலரை சென்ட்ல ரொம்ப அழகாக கட்டிருக்காங்க இந்த வீட்டோட பில்டப் ஏரியா ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கு இந்த வீட்டில் நாலு பெட்ரூம்ஸ் நாலு பாத்ரூம்ஸ் ரெண்டு மாடிகள் உள்ளது இந்த வீடு கிழக்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது இந்த வீட்டின் விற்பனை விலை ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சத்தி ஐம்பதாயிரம்னு சொல்லியிருக்காங்க வாங்கணும்னு உள்ளவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ வெல்கம் டு பைசல் ப்ராப்பர்ட்டிஸ் சேனல் திஸ் வீடியோ ஷோஸ் த லக்ஷரி ஹவுஸ் is for sale located in Konam in Nagarkoil Tamil Nadu The house is constructed with 4.5 cents The house contains super buildup area of 2800 square feet The house contains four bedrooms four bathrooms and two floors The house faces in east side and car parking is also available The selling price of this house is 1 crore ట్వంటీ ఫైవ్ ల్యాక్స్ ఫిఫ్టీ థౌసండ్ ఇఫ్ యూ లైక్ దిస్ వీడియో లైక్ షేర్ అండ్ సబ్స్క్రైబ్ అవర్ చానల్ ఫార్ మోర్ డీటెయిల్స్ కాంటాక్ట్ నైన్ సిక్స్ టూ సిక్స్ టూ త్రీ ఫైవ్ ఫైవ్ త్రీ టూ థ్యాంక్ యూ